பத்திரிக்கை நண்பர்களுக்கும் நண்பர் நண்பனை வணக்கம் நானும் பிரியாவும் அந்தகன் இந்த பியானஸ் படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக இங்கே வந்திருக்கோம் அந்த படம் வந்து ஆகஸ்ட் நைன்த் ரிலீஸ் ஆக போகுது ஸோ அது ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியாக இன்றைக்கி வந்து மதுரையை முடிச்சுட்டு இப்போது திருச்சி வந்திருக்கோம் திருச்சியில் வந்து எஸ்ஆர் இன்ஜினியரிங் அந்த காலேஜில் இன்ஸ்டிடியூஷனில் அந்த யூனிவர்சிட்டியில் போயிட்டு நாங்கள் கலந்துக்கிட்டோம் அண்ட் இப்போ உங்களை மீட் பண்ணுறோம் டாக் காமெடி மிக்ஸ் வித் லிட்டில் த்ரில்லர் மிஸ்டி ஆமாம் இல்லை இப்போ அந்த இது மாறிடுச்சுங்க இப்போது இப்போ எந்த மொழியில் எடுத்தாலும் இப்போ பேன் இண்டியா ஃபிலிம் தான் இப்போது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இப்போ ஒரு பேன் இண்டியா ஃபிலிம் ஜீன்ஸ் ஜீன்ஸ் ஒரு படம் அது வந்து எடுத்த மொழி வந்து தமிழ் இருந்தாலும் வந்து ஆல் அக்ராஸ் இந்தியா ரிலீஸ் ஆகிடுச்சு எல்லா மொழியிலையும் அங்கேருந்து ஆரம்பித்திருந்தால் இப்போ இன்றைக்கி வந்து எந்த படம் வந்தாலும் அது வந்து நம்ம கன்னடில் எடுத்தாலும் இல்லாட்டி மலையாளத்தில் எடுத்தாலும் தெலுங்கில் எடுத்தாலும் தமிழில் எடுத்தாலும் இல்லை ஹிந்தியில் எடுத்தாலும் எல்லா மொழியில் வந்து அந்த படங்கள் ரிலீஸ் ஆகிட்டு இருக்கு ஸோ இனிமே அந்த இது கிடையாது தேங்க்யூ இல்லை அது வந்து நானே ஏற்படுத்த விஷயம் தான் பட் அது ஓகே அது பரவாயில்ல அது வந்து ஒரு ஒரு படம் பண்ணுவேன் அந்த படத்துக்கு என்னென்ன டைம் தேவைப்படுதோ அதை எடுத்துக்கிட்டேன் அவ்வளோதான் கேப்னு அது கிடையாது சரி நான் சொன்ன மாதிரி இப்போது நான் இது ஒரு ரொம்ப ஒரு லென்த்தியாக பேசணும் அந்த விஷயம் அப்படி இல்லாமல் இப்போ வந்து ஒரே விஷயம் வந்து இப்போ அந்தங்கன்னு எடுத்துக்கிட்டோன்னா அதுக்கான டைம் தேவைப்பட்டது ஒரு ஒரு விஷயம் வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருக்கோம் இந்த படத்தில் ஸ்டார் காஸ்ட்டாக இருக்கட்டும் இந்த படத்தில் வந்துட்டு ஸ்டார் காஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் சிம்ரன் அப்புறம் பிரியாநந்த் இருக்காங்க அப்புறம் முத்துராமன் கார்த்திக் சார் இருக்கார் சமுந்திரகனி சார் இருக்கார் யோகி பாபு அதுக்கப்புறம் கேஎஸ் கேஎஸ் ரவிக்குமார் சார் அப்புறம் வந்து ஊருசி மேடம் இருக்காங்க ஒரு நட்சத்திர பட்டாலமே பெசநகர் ரவி இருக்கார் வனிதா விஜயகுமார் இருக்காங்க மோகன் வைத்தியா சொல்லிகிட்டே போகலாம் ஏன்னா ஒரு ஒரு கேரக்டருக்கு வந்து ஒரு நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் தேவைப்பட்டது அந்த ஆர்டிஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து பரிச்சமாக இருக்கணும் உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கணும் ஸோ அவ்வளோ எடுத்து பண்ண எடுத்த படம் தான் இந்த அந்தகன் படம் அது மட்டும் இல்லாமல் டெக்னீஷியன்ஸும் வந்து சம் த பெஸ்ட் டெக்னீஷியன்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் இதை மற்ற மொழியில் வந்து இந்த படம் வந்து எடுக்கும்போது வந்து எல்லாம் ஸ்டேட்டை ஓடிட்டிக்கு போயிட்டாங்க நாங்கள் அது விரும்பலை எங்களுக்கு தேவைப்பட வந்து தேட்டர் ரிலீஸ் பண்ணோம் அது கரெக்டான டைம் வந்து தேவைப்பட்டது இப்போ அந்த டைம் வந்து அமைஞ்சிருக்கு அவ்வளோதான் வேற ஒன்றும் கிடையாது ஸோ ஒவ்வொரு படத்துக்கும் தேட்டரோட மெயின் ஸ்க்ரீன்ஸில் பெரிய ஸ்க்ரீன்ஸ் கிடைக்கிறது இப்போ இருக்கிறது ரொம்ப ஷார்ட் நான் கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் வருத்தப்படுறாங்க அதனால நிறைய படங்கள் வந்து மக்கள்கிட்ட போய் ரீச் ஆக மாட்டேங்குது அப்படின்னு

அண்டு எல்லா எல்லா இருக்கும் அதெல்லாம் வந்து அது ஒரு இஷ்யூவே கிடையாதுங்க என்ன மாதிரியான சவால்கள் முதல் சல்வா சவால் வந்து இப்போ ஒரு ஒரு பிளைண்டாக நடிக்கிறது எவ்வளோ கஷ்டம் நம்ம வந்து ஒரு அதை அனலைஸ் பண்ணணும் அது உள்ள வாங்கிக்கணும் அண்ட் வந்து இப்போது ப்ளைண்டாக நடிக்கிறதுக்கு ஜஸ்ட் கண் மூட்டிட்டு ப்ளைண்ட் கிடையாது கண்ணை திறந்துக்கிட்ட சேம் டைம் வந்து பிளைண்டாக வந்து ஃபீல் பண்ணணும் உங்களையும் வந்து நம்ப வைக்கணும் ஸோ அதுக்கு வந்து இட் டுக் சம் டைம் கண்டிப்பாக நான் வந்து இல்லை ஈஸியாக பண்ணுறேன்னு சொல்ல மாட்டேன் எஸ் இட் இஸ் ஓன் என்ன சொல்கிறது டிஃபிகல்ட்டீஸ் பட் எண்டது அப்படியே ஒரு ஆர்டிஸாக அதை நான் என்ஜாய் பண்ணுறேன் ரைட் இப்படி ஒரு சவாலாக இருக்கும்போது அதை ஏற்றுக்கிட்டு அது ஜாலி எப்படி பண்ண முடியும் இன்னும் இன்ட்ரெஸ்டிங் எப்படி பண்ண முடியும்னு சொல்லிட்டு எவ்ரி டே வி விட் ஹார்ட் ஆந்தை ஹிந்தி பாட்டு சரி சரி டைட்டிங்க

எவ்வளோ தூரம் அங்கே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கோம்னா ஒரு சாங் இப்போ ப்ரோமோ சாங் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அந்தங்க நேர்த்தம்னு அதில் வந்து டான்ஸ் மாஸ்டர் யாருன்னா பிரபுதவ மாஸ்டர் கூட அது சாண்டி கொரியோகிராஃபி அதுக்கு வந்து ஓக்கல் வந்து அனிருத் அவர் பாடி இருக்காரு அதுக்கு வந்து ஓகே இன்னும் ஒரு பக்க பலமாக இருக்கிறது விஜய் சேதுபதி சார் வாய்ஸ் எவ்வளோ தான் மேக்ஸிமம் வந்து ஒரு படத்துக்கு வந்து ப்ரொமோஷனுக்கு பண்ண முடியுமோ அதை வந்து இந்த சின்ன சாங்க்க்கு ப்ரொமோஷன் சாங் இவ்வளோ தூரம் யூனோ இவ்வளோ செலவு பண்ணியிருக்கோம் அது ஒரு நானும் சிமுன்னு சேர்ந்து டான்ஸ் ஆடிருக்கும் மக்களுக்கு சேர்கிற மாதிரி ஒரு நல்ல ஒரு லிரிக்லஸ் வந்து ஹூக் லைன்ஸ் ஹூக் ஸ்டெப் வச்சு ஹூக் லைன் வச்சு நிறைய விஷயங்களை வந்து ஒரு சின்ன சாங்கில் போடும்போது இவ்வளோ கேர் எடுத்துருக்கோம் ஸோ கண்டிப்பாக படம் அதே மாதிரி மக்கள் கிட்ட போகும்போது நல்லபடியாக போய் சேரும் நல்ல ப்ராடக்டாக போய் சேரும்னு ஆசைப்படுறேன் வந்து ஒரு தனிப்பட்ட அவருடைய கருத்து அது ஸோ சம்டைம்ஸ் வந்து பாசிட்டிவ் இருக்கும் சம்டைம்ஸ் நெகட்டிவாக இருக்கும் அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும் ஆமாங்க இல்லை அதில் நல்ல கொஸ்டின் நைன்த் ரிலீஸ் ஆகுது படம் ஆகஸ்ட் நைன்த்து நீங்கள் பாருங்கள் அந்த விட கிடைக்கும் அப்போ வந்து ஃபிலிமில் எடுத்தோம் இப்போ டிஜிட்டல் எடுத்துகிட்டு இருக்கோம் அவ்வளோதான் கண்டிப்பாங்க அவர் அவர் எப்படின்னா அவர் கதை ஒன்று எடுப்பார் அந்த கதைக்கு வந்து யார் வந்து எந்த ஹீரோ கரெக்டான ஹீரோ அப்படிதான் அவர் செலக்ட் பண்ணிட்டு போவார் ஸோ கண்டிப்பாக நான் வந்து என்னை வச்சு படம் பண்ணணும்னு வந்து ஒரு ஸ்கிரிப்டுக்கு வந்தால் கண்டிப்பாக ஹில் கால் அண்ட் நம் அவர்ட்டையும் நான் டெய்லி பேசிகிட்டு இருக்கேன் அப்போவும் இருப்பேன் அண்ட் ஒரு நல்ல செட்டப் வரும்போது வில் லைக் டு ஜாயின் விட்டு காதல் இதில் வந்து நீங்கள் வந்து இப்போ வந்து இப்போ சூஸ் பண்ணி சார் இப்போ தோற்றுறதுக்கும் என்னோடய இப்போ ஆடியன்ஸோட பல்ஸ் மாறிடுச்சு வேர்லியரை வந்து ஆக்ஷன் படங்கள் இருக்கும் லவ் படங்கள் இருக்கும் இதெல்லாம் வந்து ஒரு காலக்கட்டத்தில் ஒரு ஒரு செக்ஷன் பிடிச்சிட்டு போயிட்டுருந்தோம் இன்றைக்கி வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி கதை நல்லா இருக்கும்னு ஃபீல் பண்ணியிருந்தோம் இப்போ கதை கூட கிடையாது ஸ்க்ரீன் ப்ளே ஒரு நல்ல சின்ன ஸ்டோரி சின்ன ஒரு நாட் எடுத்துக்கிட்டு அதில் ஸ்க்ரீன் பிளே நல்லா இருந்தால் கண்டிப்பாக படங்கள் நம்ம பெரிய லெவலுக்கு வெற்றி வெற்றி அடையும் ஸோ அந்த விதத்தில் வந்து நம்ம ஒரு நல்ல ஸ்க்ரீன் ப்ளே இருக்க கதையை நம்ம பார்த்துட்டு பார்த்துட்டுருக்கேன் சார் நீங்கள் அந்த நீ ஜட்ஜே பண்ண முடியாது சார் பெரிய பட்ஜெட் சின்ன பட்ஜெட் எப்படிப்பட்ட படங்கள் எப்படி ஓடும் எதுக்கு ஓடும் நம்ம யாருமே டிசைட் பண்ண முடியாது மக்களுக்கும் பிடிக்கும் அவ்வளோதான் ஸோ பெரிய பட்ஜெட் எடுத்து இப்போ வந்து மக்களுக்கு பிடிக்கும் சின்ன பட்ஜெட் எடுத்து மக்களுக்கு சின்ன பட்ஜெட் பெரிய பட்ஜெட் இதுவே கிடையாது கதை நல்லாயிருக்குன்னா கதையில் கதை இந்த ஸ்க்ரீன் பேர் ரொம்ப நல்லா இருந்தால் ஆட்டோமேட்டிக் பட ஹிட்டாகும் சரி சரி கரெக்ட் கரெக்ட் இல்லை அப்படி அதான் சொல்ல வரேன் சார் அது ஒரு ஒரு ஸ்கிரிப்டுக்கு பொருந்தது அந்த ஒரு டேரக்டருடைய அவருடைய விஷன் இப்போது எண்டாவது டே வந்து ஒரு ஒரு படம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அது ஒரு டேரக்டருடைய அவரது படத்தை இப்படி வரணும் இப்படி இப்படி வந்து இப்படி ஒரு ஸ்டைலில் எடுக்கணும் இந்த ஆர்டிஸ்ட் வேணும் சொல்லிட்டு அவங்க இது பண்ணுவாங்க அதே மாதிரி ஸ்க்ரீன் ப்ளே எழுதுவாங்க ஸோ இட் டிபெண்ட்ஸ் சொல்லி அந்த டேரக்டர் தான் சார் இந்த படத்தில் ரொம்ப <laughs> ஜால <laughs> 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 பிரசாந்த் சரியும் நிறையா பார்த்துட்டு வந்துட்டு இருக்கேன் அப்புறம் சிம்ரன் மேமும் நிறைய பார்த்தேன் ஸோ அவங்க ரெண்டு பேர் காம்பினேஷனும் ஒரு சீன் இருந்துச்சு அது ரொம்ப என்ஜாய் பண்ணேன் பிகாஸ் சின்ன வயசுலேருந்து நம்ம ஸ்க்ரீனில் பார்த்து என்ஜாய் பண்ணி இந்த காம்பினேஷனை ரொம்ப என்ஜாய் பண்ணியிருக்கேன் சொல்லிட்டு சீதம் போத் ஆன் ஸ்க்ரீன் அந்த கெமிஸ்ட்ரிலாம் பார்க்கும்போது ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு

ஸோ என்னோட கசின் சிஸ்டரே வந்து என்கிட்ட கேட்டால் ஐயோ நான் ஒன்று ஃபைனலி யாராவது எனக்கு அந்த கிளைமேக்ஸ் எக்ஸ்பிளைன் பண்ணணும் பிகாஸ் எனக்கு பைத்தியம் பிடிச்சிருச்சு நானும் என் ஃப்ரெண்ட்ஸும் காலேஜ்லேருந்து ஒரு அஞ்சு வாட்டி போய் பார்த்தோம் படத்தை பிகாஸ் ஐ ஸோ இன்ட்ரிட் என்ன நிஜமாகவே என்ன நடக்குது அது உண்மையாக பொய்யான்னு ஸோ ஐ திங்க் தமிழில் ஆடியன்ஸ்க்கு பார்க்கும்போது கண்டிப்பாக ஃப்ரெஷ்ஷாக இருக்கும் அண்ட் இந்த படம் வந்து நிறைய கொஞ்சம் டிஃப்ரென்சஸ் கூட கொடுத்துருக்காங்க அண்ட் ஆப்வியஸ்லி இந்த காஸ்ட் இவர் சொன்ன மாதிரி சச்சின் பிரம்மாண்டமான ஒரு காஸ்ட் இத்தனை ஒரு சின்ன கேரக்டர் ஒரு ஒரு தேர்ட்டி ஃபார்ட்டி செகண்ட் ஸ்க்ரீனில் வந்தாலும் தெரிஞ்ச முகமாக இருந்தது தே ரியலி மேக் திஸ் மூவி லுக் லார்ஜ் தேன் லைஃப் பிரம்மாண்டமாக இருக்கணும் அதுக்கு தான் மற்ற லாங்குவேஜஸ் விட நாங்கள் ஓடிடியில் வராமல் அவங்களுக்கு சார் பா பாடல்கள் ரொம்ப நல்லா வந்திருக்கு சார் இப்போ இந்த அந்தங்க நான் இப்போ ரீசெண்ட் ப்ரோமோ சாங் பண்ணியிருக்கோம் ஆடியன்ஸ் பிடிக்கிற மாதிரி சில குவர்க்கியான சாங்ஸ் சில தத்துவம் பாடல் கூட ஒரு ஒன்று மனு அதாவது ஒரு யோசிச்சு யோசிவு சாங் இருக்குது அண்ட் என் காதல்னு சொல்லிட்டு ஒரு நல்ல ஒரு ரொமான்டிக் சாங் ஒன்று இருக்குது ஸோ எவ்ரி அது ரொமான்ஸ் ஒன்றுன்னா அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது காமெடி ஒன்றுனா அதுக்கு ஒரு பாட்டு இருக்குது ஸோ விவ் என்னென்ன செக்மெண்ட் இன்னும் அட்ரஸ் பண்ண முடியுமோ அது நம்ம பண்ணியிருக்கோம் ஆமாம் சார் அது அது வந்து இல்லை சார் இப்போ நாங்கள் மட்டும் சாங் ரிலீஸ் பண்ணியிருக்கோம் அந்த ஹூக் ஸ்டெப் ஒரு ட்ரெண்டிங்காக இருக்குது ஸோ அது ரிசப்ஷன் நல்லா வந்துட்டுருக்கு அதுக்கு நான் சந்தோஷப்படுறோம் தான் பட் இன்னொரு த இன்ட்ரெஸ்டிங் திங் அந்த கேன் ஆல்சோ ஒரு த்ரில்லர் ஒரு டாக் காமெடி எல்லாமே வந்து இட்ஸ் ஆல்சோ மியூசிக்கல் பிகாஸ் அவர் ஒரு பியானிஸ்ட் இந்த கழகையில் ஸோ ஐ திங்க் த மியூசிக் இஸ் அமேசிங் இந்த படத்தில் நாங்கள் ஷூட் பண்ணும்போது ரொம்ப என்ஜாய் பண்ணோம் படமாக பார்க்கும்போது த சாங்ஸ் ஆர் பார்ட் ஆஃப் த ஸ்டோரி ஒரு இமேஜினேஷனில் எங்கேயும் போயிட்டு ஒரு லொக்கேஷன் சடனாக வந்து ஃபாரின் போகிற மாதிரி எதுவுமே இல்லை ஸோ த த மியூசிக் இஸ் இன்டெட் வித் ஸ்க்ரீன் பிளே ஸோ அது ஐ திங்க் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் ஆடியன்ஸ்க்கு பார்க்கும்போது அண்ட் இந்த படத்தில் இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா இது வந்து ஒரு ஃப்ரெஷ் படமாக நீங்கள் ஃபீல் பண்ணுவீங்க அது வந்து இந்த சினிமடகிராஃபி ரவிதாஸ் சரோட கேமரா அண்டு புது சிக்னேச்சர் ப்ரைம்னு கேமரா வச்சு ஷூட் பண்ணோம் ஸோ நீங்கள் அந்த ரஷஸ் பார்க்கும்போது எங்களுக்கு எதோ டிஐ பண்ண மாதிரி இருந்தது இப்போ அந்த படம் ஃபுல்லாக பார்த்துட்டு அந்த ஃபுல் படம் பார்க்கும்போது எப்படியும் அந்த படத்தை நான் அப்படியே ஒரு நூறு முந்நூறு தடவை பார்த்துருப்பேன் நான் வந்து டப்பிங் ப்ராசஸ் எடிட்டிங் எல்லாமே இருந்தது பட் ஒரு தடவை பார்க்கும்போது ஃப்ரெஷ் படம் பார்க்குற மாதிரி எனக்கு ஃபீலிங் இருக்குது கண்டிப்பாக ஆடியன்ஸுக்கும் சில படங்கள் வந்து எப்பயுமே இன்னும் எட்டனில் இருக்கும் மெமரியில் இருக்கும்னு சொல்லுவோம் இல்லையா ஸோ இந்த படம் பார்க்கும்போது கம்ப்ளீட்டாக ஒரு தமிழ் படம் முழுக்க முழுக்க ஒரு ஃப்ரெஷ் தமிழ் படம் பார்க்குற மாதிரி தான் இருக்கும் சரி இட்ஸ் இட் இஸ் இட் இஸ் டைமுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் வரும் இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம படங்கள் தான் பார்த்துட்டு இருந்தோம் சடனாக பார்த்தா சாட்டலைட் டிவி வந்தது அப்புறம் கேபிள் டிவி வந்தது கேபிள் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தா யூடியூப் சேனல்ஸ் வந்தது இப்போ இன்டர்நெட் வந்தது அது முடிஞ்ச அப்புறம் இப்போ வந்து ஓடிடி ஸோ ஆஸ் டைம்ஸ் சேஞ்ச் வி கெட் நியூ டெக்னாலஜி அண்ட் வீ ஹேவ் டு அடாப்ட் அவ்வளோ அவ்வளோதான் நம்ம பார்க்கணும் தவிர்த்து இட்ஸ் நாட் அண்ட்ரன்ஸ் அண்ட் இட் ஆல்சோ ஹெல்ப்ஸ் த இண்டஸ்ட்ரி ரொம்ப இல்லை அகைன் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அது ஒரு டைம் மாறும் உங்களுக்கு ஒரு சில டைமில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு மாதம் கழிச்சு வந்து ஓடிடி கொடுக்கலான்னு வச்சுருந்தாங்க இப்போ வந்து நம்ம படம் வந்து சைன் பண்ண வந்து ஓடிடி விற்றுடணும் இட் ஆல் டிபெண்ட்ஸ் ஆன் ஹவு த பிஸ்னஸ் ஒரு இந்த இண்டஸ்ட்ரி மூவர ஒரு சம்டைம்ஸ் வந்து இப்போது ஓடிடிக்கே போக வேண்டாம் லெட்ஸ் கோ தேட்டர்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஃபீலிங் வரும் ஸோ இட்ஸ் அ சைக்கிள் அந்த காலக்கட்ட தகுந்த மாதிரி மாறிட்டு இருக்கும் இளைஞர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருக்காங்க சரி இதனால இளைஞர்கள் உயிரெலாம் போகுது ஆமாம் படத்தில் பண்ணும்போது வந்து வந்து இவங்க அதை பார்த்து நான் ரோட்டில் பண்ணுறது நிறையா பேர் உயிரில் அந்த இளைஞர்களுக்கு நீங்கள் கேட்டது ரொம்ப கரெக்டான கேள்வி தேங்க்யூ ஸோ மச் எல்லாருமே வந்து இப்போது ஒரு ஒரு பிளாட்ஃபார்ம் கிடைச்சிருக்கு நீங்கள் வந்து ஹீரோ ஆகலாம் நீங்களே வந்து ஆக்டர் ஆகலாம் நீங்களே டேரக்டர் ஆகலாம் நீங்களே கேமராமேன் ஆகலாம் தட்ஸ் அ வண்டர்ஃபுல் திங் உங்கள் க்ரியேட்டிவிட்டி எக்ஸ்போஸ் பண்ணுறதுக்கு நல்ல ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குது பட் உங்களுக்குள்ளே ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது சேஃபாக பண்ணுங்கள் உங்கள் கண்டென்ட் பண்ணுறீங்களா அந்த கண்டென்ட் பண்ணும்போது ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கோங்க அது ஹியூமரஸாக இருக்கணும் யாரையும் ஹர்ட் பண்ணக்கூடாது பட் நீங்களும் சேஃப்டியாக இருக்கணும் அது ரொம்ப முக்கியம் அந்த ரீல் பண்ணுறதுன்னு சொல்லிட்டு நிறையா தடவை நீங்கள் சொன்ன விஷயங்கள்லாம் நடந்துருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது பார்க்க ஸோ மை இந்த ப்ரெஸ் மீட் த்ரூ யூ உங்கள்கிட்ட வந்து ஒரே ரிக்வெஸ்ட் தான் சேஃப்டியாக இருங்க சேஃபாக இருங்க ப்ளீஸ் கேரோட பண்ணுங்க ஆமாம் சார் இப்போ நீங்கள் இதுதான் இது இந்த கேள்வி கேட்பீங்க தெரியும் தான் நான் வந்து ப்ரிப்பேர்டாக வந்திருக்கேன் இல்லை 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 வேண்டாம் இல்லை இல்லை எனக்கு கொஞ்சம் அந்த கில்ட்டு எனக்கும் கொஞ்சம் இருக்கு டேர் பண்ண சொன்னாங்க நாங்கள் போன ஷோவில் அப்படி இல்லைங்க இப்போ சமீப காலம் அந்த ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா ஹெல்மெட் அவேர்னஸ் சொல்லிட்டு நிறைய பண்ணியிருக்கேன் தமிழோட முழுக்க வந்து நிறைய ஃப்ரீ ஹெல்மெட்ஸ் நான் டிஸ்ட்ரிபியூட் பண்ணியிருக்கேன் நீங்களும் அந்த நியூஸை நிறைய தடவை கவர் பண்ணியிருக்கீங்க நாகர்கோவில் ஆரம்பித்து திருச்சி மதுரைன்னு சொல்லிட்டு நிறைய இடத்துல வந்து ப்ரெஸ் மூலியமாக தான் த்ரூ ப்ரெஸ் மூலியமாக ஹெல்மெட் தயவு செஞ்சு வேர் பண்ணிவிட்டு வண்டியை ஓட்டுங்க சேஃபாக ஓட்டுங்க நிதானமாக ஓட்டுங்கன்னு நான் தான் வந்து சொல்லிகிட்டு இருக்கேன் இப்போது இந்த இன்சிடெண்ட் மூலிமா எனக்கு வந்து மோர் பிளாட்ஃபார்ம் கிடச்சிருக்கு தயவு செஞ்சு ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க அது எனக்கு இல்லை உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் முக்கியம் அது நீங்கள் எங்கேயாவது போகிறீங்களா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணுங்கள் அவசரமாக வண்டி ஓட்டாதீங்க நீ நம்ம நிறைய தடவை பைக்கில் பார்க்குறோம் அப்படி பென்ட் அடிச்சு கட்டச்சு போகிறது எதுக்கு ஒரு டூ மினிட்ஸ் லேட்டாக போனாலும் ஒன்றாகுது பட் நீ ஏன் அதான் ராங் வே டிரைவ் கூட அது கூட அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம் பட் சன்னாக பார்த்தா வண்டி வந்து நம்ம இண்டிகேட்டர் போட்டிருப்போம் லெஃப்ட்டு இண்டிகேட்டர் போட்டு திருப்பணி சரக்குன்னு ரைட்டிலேருந்து லெஃப்ட்லேருந்து அப்படியே ஓவர் டேக் பண்ணுவாங்க ஸோ இதெல்லாம் வேண்டாம் ஏன்னா எந்த தடையும் உங்களுக்கும் ஃபேமிலி இருக்குது உங்களுக்கு எதாவது ஒன்று ஆடிச்சு அது யார் யாரை பாதிக்கும் உங்கள் ஃபேமிலி தான் பாதிக்கும் ஸோ அகெயின் த்ரூ திஸ் ப்ரெஸ் மீட் எனக்கு ஒரு சான்ஸ் கிடச்சிருந்து ரொம்ப சந்தோஷப்படுறேன் இது மாதிரி ஹெல்மெட் போட்டு ஓட்டுங்க சேஃபாக இருங்க சார் ஆக்சுவலி இட்ஸ் அ ஃபெண்டாஸ்டிக் மூவி இப்போ இன்னும் அடுத்த அப்டேட் இப்போ ரீசெண்டாக இப்போது ப்ரொடியூசர்ஸை போட்டிருக்காங்க தேர்ட் வரப்போகுது நானும் அவளை காத்துட்ருக்கேன் உங்களை உங்களை மாதிரி நானும் ஒரு இப்போ ரசிகனை உட்காந்து நான் காத்துட்ருக்கேன் ஸோ கண்டிப்பாக நல்ல அப்டேட்ஸ் வரும் அண்ட் அந்த படத்துக்கு வந்து வேறு வேறு லெவல் எக்ஸ்ப்ரேஷன் கண்டிப்பாக இருக்கும் அவருக்கு எண்டெல்லாம் இருக்காதுங்க அது அப்படியெல்லாம் இல்லை ஹீ இஸ் ஒர்க்கிங் டுவர்ட்ஸ் அ டிஃபரெண்ட் கோல் ஹீஸ் கோயிங் டு டிஃப்ரெண்ட் ப்ளேஸ் ஸோ எஸ் பிரதர் அண்ட் ஆஸ் அ வெல்விஷர் அதான் சார் என்ன என்னோட கருத்து சொன்ன அவ்வளோதான் நல்ல விஷயம் நல்ல விஷயம் சார் நான் என்ன பொறுத்த வரைக்கும் யார் மக்களுக்கு நல்லது பண்ணுறாங்களோ கண்டிப்பாக நம்ம சப்போர்ட் பண்ணுவேன் அது யாராக இருந்தாலும் அது நீங்கள் தான் சொல்லணும் மக்கள் தான் தீர்ப்பு கொடுக்கணும் அதுக்கு

அது அந்த நோய் எப்படி வருது கண்டுபிடிச்சி அதை எராடிக் பண்ணும்போது அந்த டோட்டலாக வந்து ஒரு சந்தோஷமான விஷயம் அவங்க வந்து என்னென்னு ஒரு இண்டஸ்ட்ரியை டிஸ்ட்ராய் பண்ணுறாங்க இந்த பயரிசி வந்து ஒரு டோட்டல் இண்டஸ்ட்ரி வந்து அவர் ப்ரொடியூசரோட ஒரு அவருடைய காசு அவரோட பணம் அவருக்கு வர வேண்டிய லாபம் வந்து உடனே ஒரே நைட்டில் காண போயிடுது அதே மாதிரி ஒரு டைரக்டரோ சரி ஒரு ஹீரோ சரி அவங்க பட்ட கஷ்டங்கள் அது எல்லாமே வந்து இல்லீகலாக வெளில வரும்போது எல்லாருக்குமே கஷ்டமாக இருக்குது ஸோ அதனால் வந்து இப்போது இது நடந்தது இது இட்ஸ் வெரி ஹாப்பி நியூஸ் ஐ ரிக்வஸ்ட் டு பீப்புள்ஸ் ஓகே நீங்கள் இப்போ நீங்கள் இதெல்லாம் பண்ணாதீங்க நீங்கள் சப்போஸ் உங்களுக்கு ஒரு இல்லீகல் பிரிண்ட் வந்து பார்க்காதீங்க அவ்வளோதான் ரிக்வெஸ்ட் பண்ண முடியும் சரி அதான் சார் திருடம் வந்து பெருசாக திருட் மாட்ட மாட்டோம் இந்த ரெண்டு ரூபாலும் மாட்டுற திரு கேஸ் தான் அந்த கேஸ் எதுவும் அவ்வளோதான் அப்படிங்களா சரி அப்படி எல்லாம் கேட்டுவிட்டு அவ்வளோதான் இல்லை சார் சொன்னார் தெரில அது என்னென்னு நான் விசாரிக்கணும் சார் இப்போது இஸ் இட்ஸ் எ த்ரில்லர் மூவி அண்ட் ஒரு ப்ளைண்ட் இப்போ அந்த சண்டை காட்சி எப்படி வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இதை நான் ரொம்ப பேசினாலும் இஸ் கோயிங் டி எக்ஸ்போசிங் லாட் ஆஃப் திங்ஸ் பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த படம் நான் சொன்ன மாதிரி ஃப்ரெஷ் தமிழ் ஃபிலிமாக இருக்கும் நீங்கள் பார்க்கும்போது யூ வில் டெஃப்லி ஹேவ் டிஃப்ரெண்ட் ஃபீலிங் அண்ட் நீங்கள் சொன்ன மாதிரி ஒரு முக்கியமான பாயிண்ட் இந்த படம் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது நீங்கள் ஒரு படம் பார்ப்பீங்க நீங்கள் திரும்பி உங்கள் மைண்டில் அது ரெஜிஸ்டர் ஆகிட்டு திரும்பி செகண்ட் டைம் பார்க்கும்போது உங்களுக்கு அது மாறும் ஏன்னா அது இந்த படம் நாங்கள் பண்ண காரணம் ஏன் வந்து ஒரு ஹிந்தி படத்தை எடுத்து தமிழில் பண்ண காரணம் வந்து இந்த ஸ்க்ரீன் ப்ளே தான் ரொம்ப இன்டெலிஜான ஸ்க்ரீன் ப்ளே ரொம்ப அழகாக வந்து இந்த படத்தை வந்து அந்த டேரெக்டர் அழகாக எழுதியிருக்காரு ஸோ அந்த ஒரு ஒரு காரணத்துக்காக தான் நாங்கள் இப்போ தமிழில் பண்ணோம் அண்ட் இப்போ மக்கள் பார்க்கும்போது ஃபேன்டாஸ்டிக் ஃபிலிம் தமிழ் மக்கள் பார்க்கும்போது அருமையான படமாக இருக்கும் அது ரெண்டாவது தடவை மூணாவது தடவை பார்க்கும்போது அப்போ தான் வந்து ஓஹோ இதுதான் நடந்ததோ இது வந்து இப்படியா அப்படி சொல்லிட்டு உங்களுக்கு ரியலி அண்டர்ஸ்டாண்ட் உங்களுக்கு நான் யூலி என்ஜாயிட் ஏன்னா வந்து ஒரு இன்டெலிஜென்ட் விஷயம் விஷயம் காமி வி என்ஜாய் இல்லை அட ஓ அப்படியா ஓ இது இதுக்காக தான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அது இந்த படத்தில் இருக்குது தேங்க்யூ ஸோ மச் சார் தேங்க்யூ உங்களுக்கு ஃபோன் பண்ணுறாங்க

சார் சார் அட்வைஸ் இன்னைக்கு வந்து நான் வளர்ந்த காலகட்டம் வேற இன்னைக்கு இருக்கிற எங்க ஜென்ரேஷன் வேற டோட்டலா வேற எல்லாமே உலகமே மொபைல் போன்ல இருக்கு இன்ஸ்டன்ட் நாலேஜ் எதை பற்றி எது வேணாலும் இன்ஸ்டண்டா கத்துக்கலாம் அது வந்து இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன் ரொம்ப பிளஸ்ட் நீங்கள் நாங்கள்லாம் வந்து எதாவது மிஷின் தெரிஞ்சிக்கணும்னா ஒன்று நம்ம வந்து லைப்ரரிக்கு போகணும் இல்லை அப்பா அம்மாட்ட கேட்டோன்னா இல்லை எல்லாேரு ப்ரொஃபஸர்கிட்ட போகணும் எனக்கு அப்படிலாம் கிடையாது ஈவன் ஏழு வயசு குழந்தைங்கலேருந்து பார்த்தீங்கன்னா அப்படியே ஸ்க்ரால் பண்ணிக்கிட்டு இன்ஸ்டன்ட் இன்ஃபர்மேஷன் கிடைக்குது ஸோ அந்த நாலேஜ் வந்து அவங்க வந்து தி ஏபிள் டு அப்சர் ஃபாஸ்டர் எனக்கு வந்து இருக்கிற யங்ஸ்டர்ஸ் தி நியூ ஆக்டர்ஸ் இது ஒன்றே வந்து சொல்ல வரும்னேன் யூ காட் அ லவ்லி யூ ஆக்டிங் பீங் அன் ஆக்டர்ஸ் அ பியூட்டிஃபுல் ப்ரொஃபஷன் ஒர்க் ஹார்ட் அண்ட் சக்சஸ்ஃபுல் கா கரெக்ட்ரு சரி இல்லை இப்போ வந்துடுச்சு இப்போ வந்துடுச்சு இப்போ இல்லை சார் இப்போ இந்த கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா வந்து கண்ட்ரோல் பண்ணுறாங்க இப்போது இப்போ எனி ஓடிடி பிளாட்ஃபார்ம் கூட சென்சர் வரப்போகுது சென்சர் வச்சு கண்டென்ட் தான் இப்போ இந்தியா வந்து இந்த திரும்பி கொண்டு நோம் ஸோ அதனால் வந்து இப்போது கண்டென்ட் பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் ஜாஸ்தியும் போகக்கூடாது ஏன்னா வீட்டில் வந்து எல்லோருக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ் இருக்காங்க ஸோ ஃபேமிலி மெம்பர் ஃபேமிலி மெம்பர்ஸ் தகுந்த மாதிரி நல்ல கண்டென்ட் கொடுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும் சரி இப்போது நான் ஆகஸ்ட் நைன்த் அந்தகன் பண்ணம் ரிலீஸ் ஆக போது ஓகே அடுத்தது கோட்டு வருது இது ரெண்டு படம் ரிலீஸ் ஆன என்னோட நெக்ஸ்ட் பணத்தோட அனவுஸ்மெண்ட் உடனே வரும் அண்ட் இது வரைக்கும் நீங்கள் எப்போவுமே என்னை சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க எங்களை எல்லோரும் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க ஸோ தேங்க்யூ ஸோ மச் உங்களோட சப்போர்ட் எப்போவுமே கூட இருந்திருக்கு அது இன்னிக்கில்லை எப்பவுமே எப்போ வந்தாலும் எங்கள் திருச்சிக்கு வந்தாலும் மதுரைக்கு வந்தாலும் எப்பவுமே எல்லாத்துலேயும் இருந்து ரொம்ப அன்பாடு ட்ரீட் பண்ணியிருக்கீங்க அது ஒரு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன் அண்ட் இந்த ப்ரெஸ் மீட்டிங் நீங்கள் வந்து என்னை மீட் பண்ணதில் ரொம்ப ரொம்ப சந்தோஷம் ஆகஸ்ட் நைனில் திரும்பி நான் பெரிய ஸ்க்ரீனில் பார்க்க போகிறீங்க ஸோ பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்காக நான் வெயிட் பண்ணிட்டுருக்கேன் தேங்க்யூ ஸோ மச் ரொம்ப நன்றி பத்திரிக்கை நண்பர்களுக்கும் உங்களோட நண்பருக்கும் வணக்கம் நானும் பிரியாவும் அந்தங்கண்ணு பேனஸ் படத்துக்கு ப்ரொமோஷனுக்காக இங்கே வந்திருக்கோம் அந்த படம் வந்து ஆகஸ்ட் நைன்த் ரிலீஸ் ஆக போகுது ஸோ அது ஒரு ப்ரொமோஷன் ஆக்டிவிட்டியாக இன்றைக்கி வந்து மதுரை முடிச்சுட்டு இப்போது திருச்சி வந்திருக்கோம் திருச்சியில் வந்து எஸ்ஆர் எஞ்சினியரிங் அந்த காலேஜில் இன்ஸ்டிடியூஷனில் அந்த யூனிவர்சிட்டியில் போயிட்டு நாங்கள் கலந்துக்கிட்டோம் அண்ட் இப்போ உங்களை மீட் பண்ணுறோம் டாக் காமெடி மிக்ஸ் வித் லிட்டில் த்ரில்லர் அண்ட் மேடர் மிஸ்ட்ரி ஆமாம் இல்லை இப்போ அந்த இது மாறி இப்போ இப்போ எந்த மொழியில் எடுத்தாலும் சான் இண்டியா ஃபிலிம் தான் இப்போது ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு இது